இக்காணொளியில் கூட்டு வண்ணம் கழித்தல் வண்ணம் என்றால் என்ன, அது எப்படி இயங்குகிறது, நாம் அதை எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் என்பதை சோதனை மூலம் பார்க்க போகிறோம். நுண்ணோக்கி, திறன்பேசியின் திரை, மடிக்கணினி திரை மற்றும் ஒளிப்படக்கருவி மற்றும் அச்சு எந்திரம் இவைகளை பயன்படுத்தி நிறங்கள் எப்படி நம் கண்களுக்கு தெரிகிறது மற்றும் அவை என்னென்ன நிறங்கள் என்பதை நாம் காணப்போகிறோம். அதாவது கூட்டு வண்ணமா கழித்தல் வண்ணமா என்பதை காணப்போகிறோம். வாருங்கள், காணொளிக்கு சென்று அனைத்தையும் சோதிப்போம். மின்காந்த அலைகள் இருக்கின்றன. அவைகளின் அலைநீளங்களை பொறுத்து ஒவ்வொரு அலைநீளங்களுக்கும் ஏற்றவாறு நாம் அவைகளின் பயன்பாட்டை வேறு வேறாக பயன்படுத்துகிறோம். அதில் மிக நீளமான அலைநீளங்களை கொண்ட அலைகளை வானொலிக்கும் தொலைக்காட்சி பெட்டிற்கும் மற்றும் அலைபேசிக்கும் பயன்படுத்துகிறோம். அதைவிட சிறிய அலைகளை நுண்ணலை அடுப்பு போன்ற உபகரணங்களில் பயன்படுத்துகிறோம். அதைவிட சிறிய அலைகளை மின்னணுவியலில் பயன்படுத்துகிறோம். அதற்கு அடுத்து உள்ளதுதான் நாம் இக்காணொலியில் காணவிருக்கும் நிறமாலை. அந்த நிறமாலைகள் எப்படி நம் கண்களுக்கு தெரிகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு அடுத்துள்ள எக்ஸ் கதிர்கள் மற்றும் காமா கதிர்கள் மருத்துவ மற்றும் அணுக்கரு இணைவு செயல்களுக்கு பயன்படுகிறது. சரி, வாருங்கள் வண்ணத்திற்கு போவோம். வண்ணங்களில் கூட்டு வண்ணம், கழித்தல் வண்ணம் என்று இரண்டு வகை உள்ளது. முதலில் கூட்டு வண்ணத்தை பார்ப்போம். கூட்டு வண்ணம் என்பது இரண்டு வேறு நிறமுள்ள ஒளிகள் ஒன்று கூடும் பொழுது ஏற்படும் வண்ணத்திற்கு பெயர்தான் கூட்டு வண்ணம். வாருங்கள், அதை சோதனை செய்து பார்ப்போம். நம்மிடம் சிவப்பு, நீலம், பச்சை என்ற மூன்று முதன்மை நிற விளக்குகள் இருக்கின்றன. முதன்மை நிறம் என்றால் கூட்டு வண்ணத்தின் முதன்மை நிறங்கள் சிகப்பு, பச்சை, நீலம். இந்த கூட்டு வண்ணத்தின் மூன்று முதன்மை நிறங்களை ஒன்றுக்கொன்று சேர்க்கும் பொழுது நாம் என்னென்ன நிறங்களை அடைகிறோம் என்பதை நாம் சோதனை முறையில் பார்ப்போம். பாருங்கள், சிவப்பும் நீலமும் சேர்ந்து ஊதா சிவப்பு நிறத்தில் நம் கண்களுக்கு தெரிகிறது. அதேபோல் நீலமும் பச்சையும் சேர்ந்து மயில் நீல நிறத்தில் நம் கண்களுக்கு தெரிகிறது. இவை மூன்றும் சேர்ந்து வெள்ளை நிறத்தில் நடுவில் தெரிகிறது. அதாவது முதன்மை நிறங்கள், கூட்டு வண்ணத்தின் முதன்மை நிறங்கள் மூன்றும் சேரும் பொழுது நம் கண்களுக்கு வெண்மையாக அது தெரியும். சிவப்பும் நீலமும் சேர்ந்து ஊதா சிவப்பு நிறத்திலும், சிவப்பும் பச்சையும் சேர்ந்து மஞ்சள் நிறத்திலும், அடுத்து நீலமும் பச்சையும் சேர்ந்து மயில் நீல நிறத்தையும் நம் கண்களுக்கு தெரிகிறது. இதைதான் முதன்மை நிறத்தில் ஏற்படும் இரண்டாம் நிறங்கள். கூட்டு வண்ணத்தின் முதன்மை நிறத்தில் ஏற்படும் இரண்டாம் நிறங்கள். கூட்டு வண்ணத்தின் முதன்மை நிறங்கள் சேர்ந்து அதில் ஏற்படும் இரண்டாம் நிறமான நிழல்களை பாருங்கள். முதலில் சிவப்பு ஒளியை மறைக்கிறேன். அடுத்து நீல ஒளியை மறைக்கிறேன். அடுத்து பச்சை ஒளியை மறைக்கிறேன்.
இது சிவப்பு ஒளி மட்டும், இது நீல ஒளி மட்டும், இது பச்சை ஒளி மட்டும். சரி, ஏன் நாம் முதன்மை நிறங்களை சிவப்பு, பச்சை, நீலம் மட்டும் என்கிறோம், மற்ற நிறங்களை வைக்காமல்? அதை என்னவென்று பார்ப்போமா? வாருங்கள் போய் பார்ப்போம். நாம் எப்படி நிறங்களை காண்கிறோம் என்றால், நம் கண்களில் மூன்று வகையான கூம்பு உயிரணுக்கள் இருக்கின்றன. அவைகள் சிகப்பு, பச்சை, நீலம் என்ற கூம்பு உயிரணுக்கள். அவைகள்தான் நிறங்களை பார்க்க நமக்கு உதவுகிறது. அதே போல் தண்டுகள் இருக்கின்றன. அவைகள் ஒன்று வெளிச்சத்தையும் மற்றொன்று வெளிச்சம் குறைவான பகுதியை மட்டுமே காணக்கூடிய வகையில் இருக்கின்றன. இந்த படத்தில் பாருங்கள், வெளிச்சமான பகுதி மற்றும் நிழலான பகுதி இருக்கிறது. நிழலான பகுதி இருட்டாகவும் வெளிச்சமான பகுதி ஒரு நிறத்திலும் தெரிகிறது. அந்த இருட்டான பகுதி கருப்பு நிறத்தில் நம் கண்களுக்கு தெரிகிறது. ஆனால் உண்மையில் அது கருப்பு நிறமல்ல. எந்த ஒளி படுகிறதோ அந்த ஒளியின் குறைவான ஒளிப்பகுதியே. இந்த வேறுபாட்டை கண்ணில் இருக்கும் இந்த தண்டு உயிரணுக்கள் தான் வேறுபடுத்தி காட்டுகின்றன. இந்த கூம்பு உயிரணுக்கள் நிறங்களின் வேறுபாட்டையும் தண்டு உயிரணுக்கள் வெளிச்சம் குறைவான மற்றும் அதிகமான இடத்தின் வேறுபாட்டையும் மூளைக்கு தகவல்களாக அனுப்புகின்றன. இப்பொழுது மடிக்கணினியில் உள்ள படத்துணுக்குகள் எப்படி நம் கண்களுக்கு தெரிகிறது என்பதை இந்த கூட்டு வண்ணம் மற்றும் கழித்தல் வண்ணத்தில் பார்ப்போம். இதில் ஒளிகள் கூடுவதால் எப்படி கூட்டு வண்ணம் நம் கண்களுக்கு தெரிகிறது என்பதை நன்றாக காண முடியும். அதற்கு ஒளிப்படக்கருவியின் வில்லையை திருப்பி திரையை நுண்ணிப்பாக பார்ப்போம், எப்படி நம் கண்களுக்கு ஒளி தெரிகிறது என்று. முதலில் சிவப்பு வண்ணத்தை பார்ப்போம். இதில் சிவப்பு விளக்குகள் மட்டும் நம் கண்களுக்கு தெரிகிறது, அதாவது சிவப்பு ஒளி. அடுத்து மஞ்சள் நிறத்தை பார்ப்போம். மஞ்சள் நிறம் என்பது சிவப்பும் பச்சையும் சேர்ந்த நிறம் என்பதால் நம் கண்களுக்கு இரண்டு நிறங்கள் தெரிகிறது. அடுத்து பச்சை நிறத்தை மட்டும் பார்ப்போம். பச்சை நிறம் என்பது பச்சையை மட்டும் தெரிகிறது, ஏனென்றால் முதன்மை நிறம் பச்சை. அடுத்து நீல நிறத்தை பார்ப்போம். நீலம் நிறம் முதன்மை நிறம் நீல நிறத்தில் இருப்பதால் நீலம் மட்டும் தெரிகிறது. அடுத்தது மயில் நீல நிறம். மயில் நீல நிறம் என்பது நீலமும் பச்சையும் சேர்ந்த நிறம் என்பதால் இரண்டு நிறங்கள் தெரிகிறது. அடுத்து வெண்மை நிறம். வெண்மை நிறம் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லா நிறங்களும் சேர்ந்தது. அதாவது ஒளியின் முதன்மை நிறங்கள் மூன்றும் சேர்ந்து வருவதுதான் வெண்மை நிறம். சரி, நான் வீட்டில் செய்த நுண்ணோக்கியை வைத்து திறன்பேசியுள்ள நிறங்கள் எப்படி நம் கண்களுக்கு தெரிகிறது என்பதை பார்ப்போம். முதலில் வெண்மை நிறத்தை பார்ப்போம். வாருங்கள்.
நான் கூறியது போல் வெண்மை நிறத்தில் பாருங்கள், சிகப்பு, நீலம், பச்சை நிறம் நம் கண்களுக்கு தோன்றுகிறது. ஆனால் வெளியில் பார்க்கும் பொழுது நம் கண்களுக்கோ வெண்மைதான் தோன்றுகிறது. உள்ளே இருப்பது மூன்று நிறமான சிவப்பு, பச்சை, நீலம். அதுதான் ஒளியின் முதன்மை நிறங்கள். அடுத்து சிவப்பு நிறம். சிவப்பு நிறத்தில் வெறும் சிவப்பு மட்டுமே நம் கண்களுக்கு தெரியும். அடுத்து பச்சை நிறம். பச்சை நிறத்தை பார்ப்போம். பச்சை நிறம் என்பது ஒளியின் முதன்மை நிறம், அதாவது கூட்டு வண்ணத்தின் முதன்மை நிறம் என்பதால் வெறும் பச்சை மட்டும் தெரிகிறது. அடுத்து மயில் நீல நிறம். மயில் நீல நிறம் என்பது நீலமும் பச்சையும் சேர்ந்த நிறம். அதனால் இரண்டு விளக்குகள் எரிகிறது. அடுத்து நீல நிறம். நீல நிறம் என்பது கூட்டு வண்ணத்தின் முதன்மை நிறம் என்பதால் வெறும் நீலம் மட்டும் நம் கண்களுக்கு தெரிகிறது. அடுத்து ஊதா சிவப்பு நிறம். ஊதா சிவப்பு நிறம் என்பது சிவப்பும் நீலமும் சேர்ந்து தெரிவதால் நம் கண்களுக்கு ஊதா சிவப்பாக தெரிகிறது. அடுத்து மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் என்பது சிவப்பும் பச்சையும் சேர்ந்த நிறம். அதனால் தான் நம் கண்களுக்கு மஞ்சளாக தெரிகிறது. சரி, இதுவரை நாம் பார்த்தது கூட்டு வண்ணம். அதாவது இருவேறு நிறமுள்ள ஒளிகள் ஒன்று கூடும் பொழுது ஏற்படும் ஒளிக்கு கூட்டு வண்ணம் என்று பெயர். நாம் திறன்பேசி, மடிக்கணினி திரை மற்றும் தொலைக்காட்சி பெட்டி போன்ற மின்னணுவில் பயன்படுத்தப்படும் அனைத்து ஒளி திரைகளும் கூட்டு வண்ணத்தில் தான் இயங்குகின்றன. மறுபடியும் சொல்லுகிறேன், ஒளிகள் ஒன்று கூடுவதால் ஏற்படும் வண்ணத்திற்கு பெயர் கூட்டு வண்ணம். அடுத்து நாம் கழித்தல் வண்ணத்திற்கு போகிறோம். நாம் காணும் அனைத்து பொருள்களும் கழித்தல் வண்ணத்தில் தான் இயங்குகின்றன. எடுத்துக்காட்டாக நாம் ஒரு சிவப்பு நிற கோப்பையை பார்க்கிறோம். அதில் என்ன நடக்கிறது? அனைத்து நிறங்கள் கொண்ட ஒளியை அந்த சிவப்பு நிற கோப்பை உரிந்து கொண்டு வெறும் சிவப்பு நிறத்தை மட்டும் நம் கண்களுக்கு அனுப்புகிறது. அதனால்தான் நாம் சிவப்பு நிறத்தை காண்கிறோம். எந்த ஒரு பொருளும் தனது நிறத்தை மட்டும் எதிரொலிப்பதால் மற்ற நிறங்களை உரிந்து கொள்வதால், அதாவது கழிக்கப்படுவதால் இதை கழித்தல் வண்ணம் என்கிறோம். எடுத்துக்காட்டாக சிவப்பு தெரிய வேண்டுமென்றால் பச்சையும் நீலமும் கழிக்கப்படுகிறது. பச்சை தெரிய வேண்டுமென்றால் நீலமும் சிவப்பும் கழிக்கப்படுகிறது. மஞ்சள் நிற கோப்பையில் நீல நிறம் கழிக்கப்படுகிறது. ஆனால் இதை கழித்தல் வண்ணம் என்கிறோம். சரி, அது இருக்கட்டும், எப்படி விளக்கிலிருந்து அனைத்து வண்ணங்களும் வருகிறது என்று கூறுகிறீர்கள் என்றதான கேள்வி. வாருங்கள், அதை பார்ப்போம். அதற்கு குறுந்தகட்டிலிருந்து எடுத்த இந்த தகட்டை வைத்து நாம் ஒவ்வொரு ஒளியையும் சோதனை செய்து பார்ப்போம். இது என்ன செய்யும் என்றால், இந்த ஒளியிலுள்ள என்னென்ன நிறங்கள் இருக்கிறது என்பதை நமக்கு காட்டும். பாருங்கள், வீட்டிலுள்ள குழாய் விளக்கில் சிகப்பு, பச்சை, நீலம் மற்றும் ஊதா நிறங்கள் நம் கண்களுக்கு தெரிய வைக்கிறது. அதே போல்தான் ஞாயிறுவின் ஒளியையும் நம் கண்களுக்கு பாருங்கள், நிறங்களை காண்பிக்கிறது. ஞாயிறில் உள்ள நிறங்கள் இது. அடுத்து இது வீட்டில் உள்ள ஒரு மின் விளக்கு. இதிலும் என்னென்ன வண்ணங்கள் இருக்கிறது என்பதை பார்ப்போம். ஏன் தீயில் கூட வண்ணங்கள் இருக்கின்றன. இங்கு பாருங்கள், நெருப்பில் இருக்கும் வண்ணங்கள் எப்படி தெரிகிறது என்று. அதாவது ஒளியில் வண்ணங்கள் இருக்கின்றன. அதை வைத்துத்தான் நாம் அனைத்தையும் பார்க்கிறோம். இங்கு பாருங்கள், குண்டு விளக்கின் ஒளி. இதில் சிவப்பு, பச்சை, நீலம் என்ற அனைத்து நிறங்களும் வரிசையாக இருக்கின்றன. இதனால் தான் நாம் பொருட்களின் நிறங்களை பார்க்கிறோம். இப்படி விளக்கில் ஒளியில் நிறங்கள் இல்லை என்றால் நாம் பொருட்களின் நிறங்களையும் காண முடியாது. இப்படி வெண்மை நிறத்தை தவிர எந்த ஒரு பொருளின் நிறத்தை பார்த்தாலும் ஏதாவது ஒரு வண்ணம் கழிக்கப்படுவதால் அதை கழித்தல் வண்ணம் என்கிறோம். அதாவது நாம் பார்க்கும் அனைத்து பொருள்களும் கழித்தல் வண்ணத்தில் இயங்குகின்றன. ஏனென்றால் ஏதாவது ஒரு வண்ணம் கழிக்கப்படுகிறது அங்கு. சரி, நாம் சிவப்பு நிற சாயத்தையும் பச்சை நிற சாயத்தையும் ஒன்றாக கலந்து பார்க்கும் பொழுது என்ன நிறம் தோன்றும்? ஒளியில் சிவப்பும் பச்சையும் சேர்ந்தால் மஞ்சள் நிறம் தோன்றும். ஆனால் இதில் அப்படி தோன்றாது. இதில் கரும்பழுப்புத்தான் தோன்றும். ஏன் அப்படி தோன்றுகிறது? வாருங்கள், அதை நுண்ணிப்பாக பார்ப்போம். சிவப்பு நிற சாயம் என்பது நீல நிற ஒளியையும் பச்சை நிற ஒளியையும் உறிந்து கொள்ளும். அதேபோல் பச்சை நிற சாயம் என்பது நீல நிற ஒளியையும் சிவப்பு நிற ஒளியையும் உறிந்து கொள்ளும். இப்படி முதன்மை நிறங்களான அனைத்து நிறங்களையும் உறிந்து கொள்வதால் தான் நம் கண்களுக்கு அது கரும்பழுப்பு நிறமாக தெரிகிறது. அதாவது கருப்பாக தெரியாமல் இடையிடையில் சில ஒளிகள், அதாவது அந்த நிறங்கள் பட்டு நம் கண்களுக்கு கரும்பழுப்பு நிறமாக தெரிகிறது. அதே போன்றுதான் சிவப்பும் நீலமும் சேர்ந்தால் ஊதா சிவப்பு வராமல் மாறாக ஊதா நிறத்தில், கருஊதா நிறத்தில் நம் கண்களுக்கு தெரியும். இப்படி ஒளியில் உள்ள முதன்மை நிறங்களை பயன்படுத்தி நாம் நிறங்களை கொண்டு வர முடியாதனால்தான் கழித்தல் வண்ணத்தில் முதன்மை நிறங்கள் வேறாக நாம் பயன்படுத்தப்படுகிறோம். கழித்தல் வண்ணத்தின் முதன்மை நிறங்கள் என்னென்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அது மயில் நீலம், மஞ்சள் மற்றும் ஊதா சிவப்பு. இவைகளை பயன்படுத்தி தான் நாம் அனைத்து நிறங்களையும் நாம் உருவாக்க முடியும். அது எப்படி என்று வாருங்கள் பார்ப்போம். முதலில் மஞ்சள் நிறத்தையும் அடுத்து மயில் நீல நிறத்தையும் சேர்த்து பார்ப்போம். மஞ்சள் நிறம் சிவப்பு நிற ஒளியையும் பச்சை நிற ஒளியையும் எதிரொலிக்கும். அதேபோல் மயில் நீல நிறம் பச்சை நிற ஒளியையும் நீல நிற ஒளியையும் எதிரொலிக்கும். மஞ்சள் நிறம் நீல நிற ஒளியை உறிந்து கொள்ளும். அதேபோல் மயில் நீல நிறம் சிவப்பு நிற ஒளியை உறிந்து கொள்ளும். அதனால் மீதம் இருப்பது வெறும் பச்சை நிறம் மட்டும். அதனால் தான் நம் கண்களுக்கு இரண்டு நிறங்கள் சேர்ந்து பச்சையாக தோன்றுகிறது. இந்த முதன்மை நிறங்கள் கழித்தல் வண்ணத்தின் முதன்மை நிறங்கள் மூன்றை வைத்துக்கொண்டு நாம் அனைத்து நிறங்களையும் உருவாக்க முடியும். இவைகளை அச்சு எந்திரங்கள் மற்றும் ஓவியம் வரைவதற்கு மற்றும் அனைத்து விதமான வண்ணங்கள் அடிப்பதற்கும் கழித்தல் வண்ணத்தின் முதன்மை நிறங்கள் தான் பயன்படுத்தப்படுகிறது.
இந்த காகிதத்தில் இருக்கும் சிவப்பு, கருப்பு, மஞ்சள் போன்ற நிறங்களை நாம் நுண்ணோக்கியில் பார்ப்போம். அதில் எப்படி நிறங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று. இங்கு வாருங்கள். மஞ்சள் நிறத்தில் இருப்பது சிவப்பு மற்றும் சில மயில் நீல நிறம் இருக்கிறது. அதேபோல் மயில் நீல நிறம் என்பது மயில் நீல நிறம், மஞ்சள் மற்றும் சிறு சிவப்பு, கருப்பு போன்ற புள்ளிகள் இருக்கிறது. நாம் அதே போன்று ஒற்றை வில்லை ஒளிப்படக் கருவியை திருப்பி வைத்து நாம் நுண்ணிப்பாக இந்த படத்தை பார்ப்போம். இங்கு பாருங்கள், அந்த நிறத்தில் எத்தனை புள்ளிகள் எத்தனை நிறங்களில் இருக்கின்றன என்பதை. மயில் நீல நிறத்தில் மஞ்சள், மயில் நீல நிறம் மற்றும் ஊதா சிவப்பு நிறத்தை பயன்படுத்தி தான் இந்த அனைத்து நிறங்களையும் உருவாக்குகின்றன. ஆனால் அதன் அளவை பொறுத்து அந்த நிறங்கள் மாறும். எந்த நிறம் அதிகம் தேவையோ அந்த நிறத்தை அதிகமாகவும் மற்ற நிறங்களை சிறு சிறு அளவில் சிறு சிறு புள்ளிகளாக பயன்படுத்துகிறார்கள். அதனால்தான் நமக்கு நிற வேறுபாடுகள் தெரிகிறது. இங்கு பாருங்கள், என்னென்ன நிறங்கள் என்று எல்லாமே புள்ளி புள்ளியாக இருக்கும். சரி வாருங்கள், அச்சு எந்திரத்தில் நாம் இந்த முதன்மை நிறங்களை அச்சடித்து பார்ப்போம். அதில் எப்படி நிறங்கள் தெரிகின்றன என்பதை. ஏன் இதில் கோடு கோடாக இருக்கிறது என்றால் மயில் நிற நிறம் குறைவாக இருக்கிறது இந்த அச்சு எந்திரத்தில். அதனால்தான் இதில் மயில் நிற நிறம் பட்ட இடமும் மற்றும் ஊதா சிவப்பு நிறப்பட்ட இடமும் நீல நிறமாக தோன்றுகிறது. மற்ற இடங்கள் மயில் நீல நிறமாகவும் ஊதா சிவப்பு நிறமாக மட்டும் தோன்றுகிறது. அதே போல்தான் மயில் நீல நிறமும் மஞ்சள் நிறமும் சேர்ந்த நிறம் பச்சை நிறமாக தோன்றுகிறது. மற்ற இடங்கள் மஞ்சள் நிறமாகவே இருக்கிறது. ஏனென்றால் மயில் நீல நிறம் குறைவாக இருக்கிறது இந்த அச்சு எந்திரத்தில். பாருங்கள், மயில் நீல நிறம் பட்ட இடங்கள் எல்லாம் பச்சையாகவும் நீலமாகவும் தோன்றுகிறது. இது உண்மையில் இந்த இடத்தில் பச்சை நிறமாகவும் இந்த இடத்தில் நீல நிறமாகவும் இருக்க வேண்டும். ஆனால் அது அப்படி இல்லை. ஏனென்றால் மயில் நிற நிறம் குறைவாக இருப்பதால் இந்த நிற வேறுபாடுகள் நம் கண்களுக்கு தோன்றுகிறது. காகிதத்தில் இருக்கும் அனைத்து வகையான வண்ணங்கள் எல்லாமே இந்த கழித்தல் வண்ணத்தின் அடிப்படையில் தான் இயங்குகின்றன. அதேபோல் நாம் பார்க்கும் ஒவ்வொரு பொருளும் கழித்தல் வண்ணத்தின் அடிப்படையில் தான் இயங்குகின்றன.
பாருங்கள், பச்சை நிறத்தையும் சிவப்பு நிறத்தையும் நாம் ஒன்றாக கலக்கும் பொழுது அது மஞ்சள் நிறமாக தோன்றாமல் மாறாக கரும்பழுப்பு நிறத்தில் நம் கண்களுக்கு தோன்றுகிறது. இதற்கு காரணம் இது கழித்தல் வண்ணம். வாருங்கள், சிவப்பு, பச்சை, நீலம் என்ற நெகிழி வடிகட்டிகளை பயன்படுத்தி திறன்பேசி திரையை பார்ப்போம், எப்படி நம் கண்களுக்கு நிறங்கள் தெரிகிறது என்று. முதலில் வெள்ளை நிறத்தை பார்ப்போம். வெள்ளை நிறத்தில் அனைத்து நிறங்களும் இருப்பதால் சிவப்பு நம் கண்களுக்கு தெரிகிறது. அதேபோல் பச்சையும் தெரிகிறது. அதேபோல் நீலமும் தெரிகிறது. நமக்கு தெரியும், வெள்ளை என்பது அனைத்து நிறங்களின் கூட்டு ஒளியாகும். அதனால்தான் எல்லா நிறமும் நம் கண்களுக்கு தெரிகிறது. வாருங்கள், அடுத்து வேறு நிறத்தை பார்ப்போம். இப்பொழுது சிவப்பை மட்டும் வைத்து பார்ப்போம். சிவப்பு நெகிழியை பயன்படுத்தும் பொழுது சிவப்பு ஒளியை நாம் காண முடிகிறது. ஆனால் நாம் நீலத்தை பயன்படுத்தும் பொழுது அது முற்றிலுமாக இருளாக தெரிகிறது. ஏன்? அடுத்து பச்சையை பயன்படுத்துவோம். அதுவும் இருளாக தெரிகிறது. ஏன்? ஏனென்றால் சிவப்பு நிற நெகிழி சிவப்பு நிற ஒளியை மட்டுமே அனுமதிக்கும். அதேபோல் பச்சை நிற நெகிழி பச்சை நிற ஒளியை மட்டுமே அனுமதிக்கும். அதேபோல் நீல நிற நெகிழி நீல நிற ஒளியை மட்டுமே அனுமதிக்கும். மற்ற ஒளிகளை எல்லாம் மற்ற நிற நெகிழிகள் தடுத்து அனுமதிக்காது. அதனால்தான் நமக்கு இருளாக தோன்றுகிறது. அடுத்து பச்சை நிறத்தை வைத்து பார்ப்போம். பச்சை நிறம் பச்சை நிற ஒளியை அனுமதிக்கிறது, நம் கண்களுக்கு தெரிகிறது. ஆனால் சிவப்பு நிற ஒளியை அனுமதிக்கவில்லை. ஆனால் நம் கண்களுக்கு தெரியாது. அதேபோல் நீல நிற ஒளியை அனுமதிப்பதில்லை. அதனால்தான் அது தெரிவதில்லை. அடுத்து நீல நிறத்தை பார்ப்போம். நீல நிற ஒளி, நீல நிற நெகிழி நீல நிற ஒளியை அனுமதிக்கிறது. ஆனால் சிவப்பு நிற நெகிழி அனுமதிப்பதில்லை. அதேபோல் பச்சை நிற நெகிழியும் நீல நிற ஒளியை அனுமதிப்பதில்லை. இப்பொழுது ஊதா சிவப்பு நிறத்தை பார்ப்போம். ஊதா சிவப்பு நிறம் என்பது சிவப்பு நிறத்தை அனுமதிக்கிறது. அதேபோல் நீல நிறத்தையும் அனுமதிக்கிறது. ஆனால் அதில் பச்சை இல்லாததால் பச்சை நிறத்தை மட்டும் அனுமதிக்காது.
மஞ்சள் நிறத்தை பார்ப்போம். மஞ்சள் நிறம் என்பது சிவப்பு நிறத்தையும் பச்சை நிறத்தையும் பச்சை நிற ஒளியையும் அனுமதிக்கும். ஆனால் நீல நிற ஒளியை உறிந்து கொண்டு எந்த ஒளியையும் அனுமதிக்காது. ஏனென்றால் திரையில் நீல நிற ஒளி இல்லை. இப்பொழுது மயில் நீல நிறம். மயில் நீல நிறம் என்பது நீல நிறமும் பச்சை நிறமும் சேர்ந்தது. அதனால் நீல நிற ஒளியை அனுமதிக்கும், பச்சை நிற ஒளியையும் அனுமதிக்கும். ஆனால் சிவப்பு நிற ஒளியை அனுமதிக்காது. ஏனென்றால் திரையில் சிவப்பு நிறம் இல்லை, ஒளி இல்லை. அதனால் சிவப்பு ஒளியை அனுமதிக்காது. மற்ற நிறங்களை உரிந்து கொள்ளும். அதுதான். மயில் நீல நிறத்தை பார்ப்போம். இதில் இரண்டு நிறங்கள் இருக்கின்றன. ஒன்று பச்சை மற்றும் நீலம். அதனால்தான் பச்சையையும் நீலத்தையும் நம் கண்களுக்கு தெரிய வைக்கிறது. ஆனால் சிவப்பு வைக்கும் பொழுது சிவப்பு அந்த மற்ற நிறங்களை உறிந்து கொள்வதால் அது நம் கண்களுக்கு இருளாக தெரிகிறது. இப்படித்தான் அனைத்து நிறங்களும் மற்ற மற்ற நிறங்களை உரிந்து கொண்டு அவை அந்தந்த நிறங்களை மட்டுமே அனுமதிக்கிறது. சரி, என்னென்ன நிறங்கள் எப்படி மாறுகின்றன என்பதை படிப்படியாக வாருங்கள் பார்ப்போம். மஞ்சளில் இரண்டு ஒளிகள் இருக்கிறது என்று நமக்கு தெரியும். ஒன்று சிவப்பு, மற்றொன்று பச்சை. இரண்டு ஒளிகளையும் அது அனுமதிக்கும் நம் கண்களுக்கு. ஆனால் வேறு நிறத்தை வைத்தால் அது அனுமதிக்காது. ஏனென்றால் மற்ற நெகிழி அந்த ஒளியை உறிந்து கொள்ளும். வெறும் எந்த ஒளியை எந்த நெகிழி வைக்கிறோமோ அந்த ஒளியை மட்டுமே அது அனுமதிக்கும். நான் எடுத்துக்காட்டாக முதன்மை வண்ணங்களை மட்டுமே வைத்து உங்களுக்கு சோதித்து காட்டியிருக்கிறேன். ஆனால் இந்த முதன்மை வண்ணங்களை கூடுதல் குறைவாக வைத்து நாம் எந்த நிறத்தை வேண்டுமானால் உருவாக்கலாம். ஒளியில் கருப்பை உருவாக்க முடியாது. அதேபோல் சாயத்தில் வெண்மையை உருவாக்கவே முடியாது. இந்த காணொளியை தாண்டி தாண்டி பார்க்காமல் தொடர்ச்சியாக பார்த்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒளி மீது ஆர்வம் இருக்கிறது. அதனால் நீங்கள் உங்கள் சிந்தனையை ஒளி மீது அதிகமாக செலுத்துங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் பார்ப்போம்.